உலமா சபை நடத்தும் அருமையான மத நல்லிணக்க அருமையான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையிலே இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்ற மரியாதைக்குரிய மர்சூல் ரஹ்மான் அலீம் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நான் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சி ஒரு மத நல்லிணக்கம் என்று சொல்வதை விட அனைவரையும் அழைத்து வந்து உண்மையான ஒரு மத நல்லிணக்க நிகழ்ச்சியை அருமையாக நடத்தியிருக்கின்றார் அருமை சகோதரர் மர்சூல் ரஹ்மான் அலி அவர்கள். அவரோடு சேர்ந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற அவருடைய பொறுப்பாளர் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய திசையன்விளை முன்னாள் பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவரும் திசையன்விளை சுடலையாண்டவர் திருக்கோயிலுடைய நிர்வாகி மரியாதைக்குரிய சேம்பர் கே செல்வராஜ் அவர்கள், இந்த ஊருக்கு ஒரு பெரியவர். அவர்களோடு இங்கு வருகை தந்திருக்கின்ற பாசத்துக்குரிய சகோதரர் அருமையண்ணன் ஜான் கென்னடி அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அருமையான சொற்பொழிவு, அருமையாக இந்த மத நல்லிணக்கத்தை அருமையாக பேசினார்கள். மற்றும் இங்கு அவரோடு வருகை தந்திருக்கின்ற, எங்களோடு வருகை தந்திருக்கின்ற அருமை சகோதரர் திசையன்விளை தங்கியாஸ்ரீ கணேசன் அவர்கள், இங்கே வருகை தந்திருக்கின்ற அருமை சகோதரர் விஜய் பெருமாள் அவர்கள் மற்றும் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற AR Rahman அவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்து சிறப்பித்து இங்கே அமர்ந்திருக்கின்ற, இங்கே வருகை தந்து சிறப்பித்துவிட்டு சென்றிருக்கின்ற மரியாதைக்குரிய பால பிரஜாதி அடிகளார் அவர்கள் அருமையான சொற்பொழிவு. இந்து சமயம் என்றால் என்ன, அனைத்து சமுதாயத்தினுடைய சமுதாயம் எப்படி வாழ வேண்டும், மதம் நம்மளை பிரிக்கக்கூடாது என்பதற்கு அருமையான சொற்பொழிவு இங்கே அருமையாக உரையாற்றி சென்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இங்கே வருகை சிறப்பித்திருந்த மரியாதைக்குரிய திசையன்விளை உலக ரிச்சர் திருத்தலத்தினுடைய அதிபர் மரியாதைக்குரிய அந்தோணி டக்ளஸ் அவர்கள் இங்கே வருகை சிறப்பித்தார்கள். அது மட்டுமல்லாமல் இங்கு நம்மோடு இங்கு அமர்ந்து அருமையான இந்த மத நல்லிணக்கத்தை பற்றி அருமையாக பேசி அமர்ந்திருக்கின்ற சேரமாதி சேகரத்தினுடைய குரு CSI Dyson சேகர குரு கிப்சன் ஜான்தாஸ் அவர்கள் இங்கே வருகை தந்து சிறப்பான முறையில் இங்கு பேசினார்கள். இப்படி அனைவருமே மத நல்லிணக்கத்தை பற்றி இங்கு அருமையாக பேசினார்கள். மதம் என்பது நம்மளை பிரிக்கக்கூடாது. இங்க மதத்தை வைத்து இந்த நாட்டை பிரிவினைவாதம் செய்ய வேண்டும் என்ற கூட்டங்களுக்கெல்லாம் நாமெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக தமிழகத்தை இன்று மதத்துக்கு அப்பாற்பட்டு நாமெல்லாம் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரே சமுதாயம் தமிழ் சமுதாயம் என்று சொல்கின்ற வடக்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்மளை ஆட்டி படைத்துக் கொண்டு வாழலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற இந்த அரசியல்வாதிகளுக்கு தமிழகம் மதத்திற்கோ ஜாதிக்கோ அடிபணியாது. நாமெல்லாம் அண்ணன் தம்பியாக வாழ்வோம். இங்கே இருக்கின்றவர்கள் குரானாக இருந்தாலும் சரி, பகவத்கீதையாக இருந்தாலும் சரி, பைபிளாக இருந்தாலும் சரி, நாம் எல்லோரும் ஒன்று, எல்லோரும் ஒரே மதம், அனைவரும் அண்ணன் தம்பியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறதா இந்த தமிழகம். இதைத்தான் இந்தியாவில் இருக்கின்றவர்கள்லாம் இன்று புரிந்து கொள்ள இருக்கின்ற காலம் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். காலம் நெருங்கிவிட்டது, அதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. கடந்த காலம் நடந்த தேர்தலிலே நாம் வட மாநிலங்களில் இருக்கின்றவர்களே இந்த நாட்டை பாசிச சக்திகள் மதத்தின் பெயரால் பிரிக்கிறது என்பதை புரிந்திருக்கிறார்கள். அது காலம் விரைவில் அதுவும் இந்த நாடு இந்தியாவை பிரிக்க முடியாது. இந்தியா ஒரே சமுதாயம், ஒரே மக்கள். இந்தியா என்பது அனைத்து சமுதாயத்துக்கும் சொந்தம் என்பதை விரைவில் அவர்களுக்கு எடுத்துக்காட்டுகின்ற காலம் விரைவில் வந்துவிடும். நாம் இந்த நாட்டில் சட்டத்தை வகுத்த தலைவர்கள் மதத்தின் பெயராலோ ஜாதியின் பெயராலோ இந்தியாவை பிரிக்க முடியாது என்று சட்டத்தை வகுத்த காரணத்தால் இந்தியா இன்று இந்தியாவாக இருக்கின்றது. நாம் அனைவரும் இந்தியர், நாம் அனைவரும் ஒற்றுமையாக வாழ்வோம் என்றும் நம்மளை பிரிக்க முடியாது, இந்த மதத்தின் பெயரால் பிரிக்க முடியாது. நாம் எல்லோரும் அண்ணன் தம்பியாக வாழ்வோம். வாழ்க இந்த ஜமாத். இந்த ஐம்பது விழா, மிலாதுன் நபி விழா, சமூக நல்லிணக்க விழா, ரமலானை வருகா மூத்த ஆலிம்கள் கௌரவிப்பு, இளைஞர்கள் தர்பியா போன்ற அருமையான ஐம்பது விழாவை சிறப்பாக நடத்திய உங்கள் அத்தனை பேருக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.